ஹலோ வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி மகா பெரிவாளுடைய ஒரு சின்ன ஒரு மகிமையை மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நம்மளுடைய மகா பெரியவா டிவோட்டிஸ் எல்லாருக்காகவும். நம்ம மகா பெரியவா ஸ்ரீமடத்தில் அங்கே வந்து சுகாஷினி பூஜை நடத்தின்னு இருந்தார். அந்த சுகாஷினி பூஜைக்கு ஒரு பெண்மணி வந்திருக்கா. ஆனால் அவள் வந்து உள்ளே போகாமல் வெளியில் ஓரமாக ஒளிஞ்சுட்டு நின்றுட்டு இருந்திருக்கா. உடனே பெரியவாளுக்கு அது நிகாவில் தெரிஞ்சுடுத்து, ஏன் அந்த பெண்மணி வந்து வாசலில் நின்றுட்டுருக்கா, அதுவும் அவளை பார்த்தா ஒரே தலைவிரி கோலமாக இருக்காளே, என்ன ஆச்சு போய் பாருங்கோன்னு சொல்கிறா. உடனே அவளுடைய சீடர்கள் எல்லாரும் போய் அவளை வந்து விசாரிக்கிறா. அப்போது அந்த பெண்மணி என்ன சொல்கிறா அப்படின்னா, எனக்கு பெரியவாளை பார்க்கணும், நான் மறைஞ்சிருந்து கூட பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். என்ன விஷயமா நீங்கள் பார்க்க வந்திருக்கேள் அப்படின்னு சொல்லி சீடர்கள் கேட்குறா. அதை பெரியவாள்கிட்ட நான் சொல்லணும் அப்படிங்கிறா. சரி அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா என்ன பண்ணுறா, ஏந்துட்டு ஸ்ரீமடத்துலேருந்து அப்படி வாசலில் வந்து உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அந்த பெண்மணி என்ன சொல்கிறா அப்படின்னா, பெரியவா நான் வந்து ஒரு உதவிக்காக உங்களை கேட்டு வந்திருக்கேன். இங்கே பூஜை நடக்கிறது இதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் ஏதோ ஒரு ஓரமாக நின்றுட்டுருக்கேன், இல்லைன்னா போயிட்டு நாளைக்கு கூட வரேன், அவங்க சீடர்கள்லாம் சொன்னால் பூஜை நடக்கிறதுன்னு அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு பெரியவா சொல்கிறா, ஏன் சுகாஷினி பூஜையில் போய் நீ கலந்துக்க வேண்டியதானே, நெத்தி நிறைய குங்குமம் வச்சுண்டு தலையில் பூவெல்லாம் வச்சுண்டு நல்ல சுமங்கலியாக போய் ஆத்துக்காருக்காக வேண்டிண்டு பூஜை பண்ண வேண்டியதானே, ஏன் இப்படி நின்றுட்டுருக்க அப்படின்னு கேட்குறார். அவளால் எந்த பதிலும் சொல்ல முடியல. மறுபடியும் பெரியவா கேட்குறா, நீ குங்குமம் வச்சுக்கோ, இந்த இந்த இதில் இருக்கு பார், அதை எடுத்துன்னு வாங்கோ அப்படிங்கிற ஸ்ரீதரை. அவள் இல்லை பெரியவா, எங்கள் ஆத்துக்கார் மிலிட்ரியில் வேலை பார்த்தார், அப்போது வந்து ஆறு மாதம் முன்னாடி வந்து இதாகிட்டார் அப்படிங்கிற செய்தி வந்துட்டு பத்திரிக்கையில் எல்லாத்துலேயுமே கன்ஃபார்ம் பண்ணிட்டா, அதனால் நாங்களும் எது செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டோம். மறுபடியும் இப்போ வந்து அவருக்கு என்ன மாதிரி செய்யறது, குழந்தைகள் இல்லையே, அதனால் வந்து எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் மா பெரியவா உங்களை கேட்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. அப்போ பெரியவர் என்ன சொல்கிறாருன்னா, அதை வந்து ஏற்றுக்கல. உன் ஆத்துக்காரர் உயிரோடு இல்லைன்னு நீ சொல்கிற, ஆனால் வந்து அதை என்னால் ஏற்றுக்க மனசை மறுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா கண்ணை மூடி தியானத்துக்கு போகிறா. அப்படியே தியானத்தில் போனோன்னா அவர் உயிரோடு இருக்கிறது பெரியவாளுக்கு தெரிய வர்றது. அதை வந்து அந்த பெண்மணிக்கிட்ட சொன்னால் அவள் வந்து ஏற்றுக்கல. அதனால என்ன சொல்கிறதுனா, இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் உன் ஆம்பளை அவனை வந்து சேருவான், உன் ஆம்பளையும் உயிரோட தான் இருக்கான். இந்தா இந்த குங்குமத்தை அள்ளி கையில் கொடுக்குற, இதை வச்சுண்டு தலையில் பூவெல்லாம் வச்சுண்டு போய் பூஜையில் கலந்துக்கோ, உனக்கு கண்டிப்பாக ஒரு வாரத்தில் உன்னை தேடி வருவான் அப்படின்னு சொல்கிறார். சரின்னு அந்த பெண்மணியும் ரொம்ப சந்தோஷமாக, எப்படி ஒரு மன மகிழ்வு இருக்கும் அந்த பெண்மணிக்குன்னு பாருங்கோ. அப்போ போய் கலந்துக்கிறா. கலந்துண்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறா, ஆற்றுக்கு போயிடுறா. போயிட்டு ஒரு வாரம் காத்துன்ருக்கா. ஒரு நாள் திடீர்னு ஒரு இளைச்சி போய் ஒரு ஒல்லியாக சின்ன பையன் மாதிரி ஒரு ஒருத்தர் வரார். அவர் யாருன்னு பார்த்தா அந்த அந்த பெண்மணியோட கணவர். என்னன்னா இப்படி ஆயிட்டிங்களே, ரொம்ப இளைச்சி போயிட்டேலே, என்ன ஆச்சு, நீங்கள் இறந்து போயிட்டேன்னு எல்லாரும் சொன்னாலே, பெரியவா மட்டும்தானே வந்து நீங்கள் உயிரோடு இருக்கான்னு சொன்னா, அதை நினச்சிட்டே நான் நீங்கள் எப்போ வருவேன்னு காத்துட்டு இருந்தேன் அப்படிங்கிறா. அவர் வந்து நீ சொன்னது கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான், எனக்கு குண்டடி பட்டுடுத்து கையில், அதனால் நான் இறந்து போயிட்டேன்னு நினச்சிட்டு தீவிரவாதிகள்லாம் என்னை தூக்கி எறிஞ்சிட்டா, ஒரு மலைவாசி தான் என்னை வந்து காப்பாற்றினா, காப்பாற்றி அவள் தான் வந்து கொஞ்சம் ந நடக்கும்படியாக வச்சா. என்னை உன்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு எதுவுமே நம்பர் கிம்பர் எதுவுமே இல்லாததுனால நான் கொஞ்சம் நடக்க முடிஞ்சோன்னா கிளம்பி நானே கஷ்டப்பட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறா. இந்த பெ பெரியவாளோட மகிமையை பாருங்கோ, இந்த பெரியவாளுடைய நிகாவில் எப்படி தெரிஞ்சிருக்கார் பாருங்கோ. ஒரு இல்லைன்னு எல்லாரும் முடிவு பண்ண ஒரு தெய்வத்தை எப்படி கொண்டு வந்திருக்கார் பாருங்கோ. அதை மறுபடியும் பெரியவாள்கிட்ட போய் இது எங்கள் ஆத்துக்காரர் இந்த மாதிரி வந்துட்டார் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவரை வந்து திருமங்கல்யத்தை எடுத்து கொடுத்து அங்கேயே பூ பூவெல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணி மாலையெல்லாம் போட்டு அவளுக்கு வந்து திருமணத்தை பண்ணி வைக்கிறார் பெரியவா. அவள் ரொம்ப மனமகிழ்வோடு ரொம்ப பிரச்சனை இது இல்லாமல் அவள் வந்து நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு தம்பதிகளாக ஆற்றுக்கு கிளம்பி போகிறா. அதுக்கப்புறமா வந்து பெரியவா வந்து சொன்னது எவ்வளோ பெரிய உண்மையாயிடுதுன்னு பாருங்க. பெரியவா எப்போவுமே நம்மளுக்காகவே நினச்சின்னு இருக்கார். எப்போவுமே அவர் நிகாவில் எல்லாமே தெரிஞ்சுட்டே இருக்குது. இதை என்னன்னு சொல்கிறதுனே தெரியல. இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுமா, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவளை அனுப்பிச்சி வைக்கிறார். இந்த பகிர்வை உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது என்னோடய மனசில் தோணின்னே இருந்தது, அதனால தான் சொன்னேன். நம்ம யூடியூப் சேனல் வழியாக இது எல்லாரையும் பகிர்ந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி.